வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி அணுசக்தி துறையில் பணியாற்றி பிரியாவிடை பெற்றுச் செல்லும் லயன்ஸ் எஸ் நவராஜ் அவர்களின் சிறப்பு பார்வை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட எல்லா தரப்பான மக்களும் இன்றைக்கி பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலந்துக்கிட்டு இவரை வாழ்த்தி வணங்கி எல்லாரும் பெருமையாக பேச வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ லெவலு மக்களோட மக்களாக வாழ்ந்திருக்காருங்க. இவரை பற்றி சொல்லணும்னா பதவியால் சிலருக்கு பெருமை, சிலரால் பதவிக்கு பெருமை. அந்த வகையில் தூத்துக்குடி அணுசக்தி துறைக்கே பெருமை சேர்த்தவர். அணுசக்தியின் துரோணராகவும் மானசீக ஆசானாகவும் கருணையும் கண்டிப்பும் கலந்த கலவையாகவும் மக்களுக்காக இடைவிடாமல் இயங்கிய இயந்திரமாகவும் வாழ்ந்த நல்ல மனிதரை வாழ்த்துவதற்காக எல்லா தரப்பான மக்களும் இன்னைக்கு வாழ்த்துறாங்க. இதை நம்ம தொடர்ந்து இந்த சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாங்க.
முன்னாள் எதிர்க்கட்சி துணைத் தலைவர், நாங்கள் மாணவர்களாக இருந்த நேரத்தில் எங்களை தம்பிகளாக அரவணைத்து அன்பு செலுத்தி நேர்மையுடன் வழிநடத்திட்ட இன்றைக்கும் எங்கள் உள்ளங்களிலே நீங்காத இடத்தை பெற்றிருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் திரு எஸ் டேனியல் ராஜ் அவர்களே, இன்னும் சற்று நேரத்திலே இந்த மேடைக்கு வரவேற்கின்ற தமிழ்நாடு INTUCயினுடைய மாநில துணைத் தலைவர் தொழிற்சங்க மாமேதை திரு பி கதிர்வேல் அவர்களே, பொதுவுடைமை சித்தாந்தக்கர்களே, ஸ்ரீவைகுண்டம் தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் திரு MV Sudalaiyandi அவர்களே, உலகின் மிகச்சிறந்த சேவை இயக்கமான லயன்ஸ் இன்டர்நேஷனல் 324A அமை நந்தமிழர் தொழிலாளர் நலச் சங்கத்தினுடைய பொருளாளர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் என்று வாழ்த்தி வரவேற்கின்றேன். அசோக், ராஜன், ஆனந்த் உள்ளிட்ட நண்பர்களோடு நானும் நவராஜ் அவர்களும் ஒரு குடையின் கீழ் பயணிக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கு 41 ஆண்டுகளை கடந்த பின்பும் இதுவே எங்களுடைய முதற்கட்ட நட்பாக நீடிக்கின்றது. முகநக நற்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நற்பதே நட்பு என்கின்ற வள்ளுவ பெருந்தகையின் வாய்மொழிக்கேற்ப இன்றைக்கும் ஒருவர் வாழ்விலே ஏற்படுகின்ற வளர்ச்சியை எங்களுடைய வளர்ச்சியாக கருதி நட்பெனும் படகிலே பயணித்து வருகின்றோம். நண்பர் நவராஜ் அவர்கள் அரசியல் பேரியக்கத்திலே பணியாற்றி அதன் பின்பு அரசு பணிக்கு தேர்வானார். அரசு பணியில் சேர்ந்தாலும் கூட கடந்த 30 ஆண்டுகளாக பொது வாழ்விலும் சமூக வாழ்விலும் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர். ஏழைகளுக்கு இறங்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என சொல்கிறது புனித வேதாகமம்.
கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழையின் கல்விக்கு தரும் காணிக்கை மேலானது என்றார் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். இந்த கொள்கைகளை ஏற்று கடந்த 30 வருடங்களாக பொது வாழ்விலே பல்வேறு மாணவ மாணவியர்களுக்கு, ஏழைகளுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வருவதுதான் அன்பிற்குரிய நண்பர் நவராஜ் அவர்கள். கூட செலவிட தயங்குகின்ற இந்த மனிதர்கள் வாழ்கின்ற இந்த மண்ணிலே தன்னுடைய மாத வருவாயின் பெரும்பகுதியை பொது பணிகளுக்காக, சமூக பணிகளுக்காக செலவிட்டு வருபவர்தான் அன்பிற்குரிய நண்பர் நவராஜ் அவர்கள். இந்த பாராட்டு விழாவை நடத்த வேண்டும் என்று சில மாதங்களுக்கு முன்பு நண்பர்களாகிய நாங்கள் வலியுறுத்திய போது அவருக்கு அதில் விருப்பம் இல்லை, அதில் உடன்பாடு இல்லை. ஏன் நடத்த வேண்டும் என்று கேட்டார். நாங்கள் சொன்னோம், இந்த நகரிலே கடந்த 30 ஆண்டுகளாக நீங்கள் செயல்பட்டு வருகின்ற உங்கள் பொது பணிகளுக்கு ஒரு அங்கீகாரத்தை தருவதற்கு இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவை மட்டுமே நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் இந்த பாராட்டு விழாவை நீங்கள் நடத்தியே ஆக வேண்டும் என்று சம்மதிக்க வைத்தோம். இன்றைக்கு அவர் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். இருந்தாலும் தன்னுடைய தொழிலிலே வளர்ச்சியடைந்து அதன் மூலமாக தொடர்ந்து சமூக பணியிலும் பொது பணியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறைவன் தாமே தொடர்ந்து உங்களுக்கு எல்லா வளங்களையும் தந்து உங்களை வழிநடத்தி உங்களுடைய வாழ்வை சிறப்புற செய்வார் என்று எங்கள் நண்பர்களின் அனைவர்கள் சார்பிலே பிரார்த்தித்து உங்களுக்கு வாழ்விலே உறுதுணையாய் உற்றதுணையாய் இருந்து வருகின்ற எனது அன்பிற்குரிய தங்கை கீதாவுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுகளை தெரிவித்து நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு டேனியல்ராஜ் அவர்கள், டேனியல்ராஜ் அவர்கள் முன்னேறுவதற்கு அவர் மூலம் திரு கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் எங்களது சொந்தம், எங்களது மூன்று பகுதிகள். முதல் பகுதியை வந்து முதல் பகுதி, இரண்டாவது பகுதி அவருடைய சொந்த உழைப்பில் சம்பாத்தியத்தில் அவர் குடும்பத்தை, குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி பகுதி. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேரன் பேத்திகளோட அவங்க பிள்ளைகளோட அரவணைப்புல இருக்கிறது மூன்றாவது பகுதி. நம்ம இப்போ ரெண்டாவது பகுதியில் இருக்காங்க. இந்த ரெண்டாவது பகுதி உங்க எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயமே கிடையாது. ஆனா அண்ணன் அதுல மட்டும் இல்லாம சமூக சேவையிலும் பாத்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு. எந்த நேரமும் எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் பரவாயில்ல, தான் வரும், ஓடி ஓடி வருவாரு. எந்த நேரத்துல எப்ப கூப்பிட்டாலும் ஓடி வந்து அந்த மக்களுக்கு என்ன வேலை எதற்கு பேர் பார்த்தோம்னா உடனே நாகராஜன் பாருங்க வேலை முடிஞ்சிடும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி, எங்க ஜிர்கோனியம் காம்ப்ளெக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜிர்கோனியம் காம்ப்ளெக்ஸ் உதவினாலும் சரி ஓடி ஓடி வரக்கூடிய ஒரே ஆள் வந்து எங்க அண்ணன் நாகராஜ் அண்ணன். இப்போ மனிதனுடைய ரத்தம் சிவப்பு, ஆனால் பல்வேறு குரூப்கள் இருக்கும் ரத்தத்தில். ஆனால் ஜிர்கோனியம் காம்ப்ளெக்ஸ் எம்ப்ளாயிஸ்களோட அதே மாதிரி ஜிர்கோனியம் காம்ப்ளெக்ஸ் எம்ப்ளாயிஸோட ஒரே தீர்வு பேர் கேட்டால் நாகராஜ் அண்ணன். பிரச்சனைகள் வேற வேற இருக்கும், ஆனால் தீர்வு மட்டும் அவர் தான், நாகராஜ் அண்ணன். அவர் எங்களுக்கு மட்டும் இல்லை, தொழிலாளருக்கு மட்டும் கிடையாது, ஒப்பந்த தொழிலாளர்கள், எங்கள் பகுதியை சேர்ந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் என்ன கஷ்டம், ஒரு தீபாவளி பொங்கல் உடனே பைசா கொடு, ட்ரெஸ் எடுத்து கொடு, அப்படியே ஆச்சரியமாக நாங்கள் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புல்லாவளி சரௌண்டிங்கில் உள்ள புல்லாவளி, ராமச்சந்திரபுரம், பொட்டல்காடு மக்களுக்கு கொரோனா டைமில் கூட அவ்வளோ ஒரு கடுமையான நெருக்கடியான டைமில் கூட அவர் வந்து எல்லா இடத்துலையும் பிள்ளைகளுக்கு போய் புஸ்தகத்தை வாங்கி கொடுக்கணும், அவங்க கல்வியை பற்றி யோசிக்கணும். கல்வின்னு ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவில் அவரால் செலவு முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த கல்விக்காக வந்து அந்த மக்களுக்காக அவர் பாடுபட்டிருக்கார்.
விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஏபி சண்முகம் அவர்களுக்கு கௌதம் சால்வை அணிவிக்க தர்ஷினி அவர்கள் இந்த நினைவு பரிசை வழங்குவார்கள்.
ஐயா அப்படிங்க பாருங்களேன். ஐயா அப்படிங்க பாருங்களேன். இங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க. அப்படிங்க பாருங்களேன். இங்க பாருங்க. அப்ப இங்க பாருங்க. இங்க பாருங்க தம்பி. அப்படிங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
வருகை தந்திருக்கின்ற திரு ஏபி
மரியாதைக்கும் உரிய தூத்துக்குடி சண்முகம் அவர்களே, இவ்விழா.
திரு Ln. S. நவராஜ் அவர்களே மற்றும் அவரின் துணைவியார் திருமதி எஸ். கீதா நவராஜ் அவர்களே, ஒரு மிக சிறந்த ஒரு மனிதர், சிறந்த பணியினை செய்து இன்று ஓய்வு பெற்றதாக அமைந்திருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு முன்பு பேசியவர்கள் அவர்களை மிக சிறப்பாக புகழ்ந்து உரைத்தார்கள். என்னோடு இணைந்து நல்ல பல காரியங்களை இந்த சொசைட்டிக்கு செய்து கொண்டு வருகின்றார்கள். இன்று கூட நான் உள்ளே வந்த பொழுது பார்த்தேன், அந்த நிழற்குடைகள் இந்த வருடம் 24-25 இந்த 6 வருவாய் மாவட்டம் எங்களுக்கு ஒரு அரிமா மாவட்டம். ஆக இந்த வருடம் திட்டத்தின் பிரகாரம் நிழற்குடைகள் ஏழை எளிய அந்த வெண்டர்ஸ், ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்கு வந்து கொடுக்க வேண்டும் என்பது வகையில் அவர்களுடைய அந்த காலங்கள் பணியில் இருந்த காலங்கள் முடிவு பெற்றாலும் அவர்களுடைய குடும்பத்தை நான் பார்க்கும் பொழுது குழந்தைகளை நன்கு கல்வி கற்க வைத்திருக்கின்றார்கள். அதுபோல அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கு துணையாக இருந்து மிக சிறப்பு சேர்த்திருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விழாவினுடைய அருமையான நவராஜ் அவர்களுடைய விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற, வாழ்த்துவதற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில துணைத் தலைவர் அருமையண்ணாச்சி APCV Shanmugam அவர்களே, தொழிற்சங்கத்தினுடைய INTC தொழிற்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அருமையண்ணாச்சி கதிர்வேலன் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் அப்பாத்துரை அவர்களே,
பேச இருக்கக்கூடிய தலைவர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை.
கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களே, முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே மற்றும் அவரோடு சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தையும் திரு நவராஜ் என்ற நாகராஜ் அல்லது நாகராஜ் என்ற நடராஜ் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் மத்தியிலே என்னுடைய வாழ்த்தையும் பதிவு செய்வதற்காக இங்கே வந்திருக்கின்றேன்.
அவர்களுடைய பணி நிறைவு விழா இந்த நிகழ்ச்சியிலே அவர்களே
சண்முகம் அவர்கள் வாழ்த்துறை இரண்டு மாணவிகளுக்கு அவர் பாராட்டுச் சான்றிதழ் 10வது 490 சிறப்பு பரிசு வழங்கப்படுகின்றது. 500க்கு 490.
அவரை வாழ்த்துவதற்காக மேடையில் வீற்றிருக்கிற தலைவர் பெருமக்களே, என் அருமை மகள் கீதா அவர்களே, அவரோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை சார்ந்த ஊழியர்களே, சகோதர சகோதரிகளே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
நாங்கள் முதலில் ஆண்ட்ரூமணி கணேசன் சொல்கிறோம். நண்பர்கள்.
நீங்க அனுப்புங்க.
செய்யப்பட்டிருப்பதால் நடைமுறைப்படுகிறது. கேட்டுக்கொள்கிறேன்.
அளவு கடந்த பாசத்தினால் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கொள்கை என்ன என்பதை மனித வாழ்க்கையில் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய காலகட்டம் இது. நாங்கள் அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கையும் பெரியாருடைய மார்க்சிச பெரியார் தத்துவத்தையும் மார்க்சிச கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் கடைபிடித்து வாழ்ந்தவர்கள். அதனுடைய கொள்கை அடிப்படையில் தான் எங்களுக்கு ஜாதி மதம் இந்த திரளாக இந்த விழாவிலே கலந்து கொண்டதிலே மிக்க மகிழ்ச்சி. சமூக சேவை செய்கின்ற சிந்தனையோடு சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். காலம் கருதி இந்த என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த எனது துணையாருடைய தங்கை மூத்த அக்கா என்னுடைய மேனேஜர் மதியன் அவர்களுக்கும், அதோடு இந்த சிறப்பு என்னவென்றால் எனக்கு மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய என்னுடைய சம்பந்தக்கார் மதிப்புக்குரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் என்னுடைய தங்கை மதிப்புக்குரிய நிர்மலா அவர்களும் அவர்களுடைய மகளை தான் என்னுடைய மூத்த புதல்வனுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே நான் அவர்களை கௌரவிக்கையில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களும் இந்த குடும்பத்தோடு சேர்ந்து எங்களுடைய புதிய உறுப்பினராக இந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து பயனாற்றி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் சொல்லாமல் இருக்க முடியுமானால் என்னுடைய தீயணைப்புத் துறையின் மூலமாக எனக்கு நல்லதொரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து சேவை மனப்பான்மையை வளர்த்து கொண்டது தனி மனுஷனுடைய கொள்கை மட்டுமில்லாமல் நான் பெரிய பெரிய தலைவரோடு பழக்கம்ன்ற பொழுது அவருடைய வளர்ச்சியை பார்த்தீர்கள் என்றால் ஒரு கொள்கை ரீதியான ஒரு அமைப்பு ரீதியான ஒரு கொள்கை இருக்கும். நான் கடைபிடித்தது மாண்புமிகு கக்கன்ஜி அவர்கள் கொள்கையும் மதிப்புக்குரிய கல்வி தந்தை பெருந்தலைவர் காமராஜரையும் மதிப்புக்குரிய எங்களை இந்த விளிம்பு நிலை மக்களிலிருந்து இந்த போற்றி பாராட்டி கொண்டிருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்களையும் கடைபிடித்து வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு அவர் செய்து ஆற்றிய பணிகளை என்றும் நினைத்து பார்க்கக்கூடிய கடமைப்பட்டுள்ளோம். நாங்கள் 1900 சிறு வயதிலே மதிப்புக்குரிய நண்பர் சுரேஷ் அவர்களும் மதிப்புக்குரிய நண்பர் ராஜன் அவர்களும் நாங்கள் முதன் முதலாக மட்டக்கடை சமயத்திலே ரட்சினபுரத்திலே நாங்கள் ஒரு சிலை அம்பேத்கர் இளைஞரணி போலவாக தனி முதல் சிலை அமைத்தோம். இரண்டாவதாக முதல் கட்டமாக எங்களுக்கு போட்டியாக மதிப்புக்குரிய அண்ணன் துரை அவர்கள் பார்ப்பதற்கு சிறியவாக இருந்தாலும் செயல்பாடு வந்து கடுகு சிரித்தாலும் காரம் கெட்டு போகாது என்று சொல்வதல்ல, அந்த பொறுப்பை இன்று துறை அவர்கள் பொறுப்பை மதிப்புக்குரிய மச்சான் தாமார் அவர்கள், மதிப்பு சீபன் அவர்கள், மதிப்புக்குரிய மதிவாணன் அவர்கள், புதியதாக பொறுப்பேற்று வருகிற ராமகிருஷ்ணன் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைத்து பார்க்கின்றேன். இந்த மத்திய பகுதியிலே பெரிய மாபெரும் சிலை அமைத்து அதற்கான விழாக்களை ஏற்பாடு செய்து அதிலே பலதரப்பட்ட மக்கள் கலந்து கொண்டு வாழ்த்துறை வாய்ப்பது அதிலே வாய்ப்பு பெற்றதற்கு மகிழ்ச்சிகளை அளிக்கின்றேன். ஆகையால் இந்த விழாவிலே என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த எனது உறவினர்கள் மற்றும் சொந்தக்காரர்கள், என் பிள்ளைகள், என்னுடைய அண்ணன் பிள்ளைகள் எல்லாரும் இந்த விழாவில் வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். குறிப்பாக இளவேந்தன் என்ற இரத்த குரூப் அமைப்பு எஸ் எஸ் மாணிக்கபுரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எந்த நேரத்தில் உதவி என்று கேட்டாலும் அவர் செய்ய கடமைப்பட்டுள்ளார். இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த இந்த அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த சிறப்பாக இந்த விழாவை ஏற்படுத்தி வைத்த என் அருமை நண்பர் ராஜன் அவர்கள் மற்றும் என்னுடைய தோழர்கள் சொல்லப்போன என்றால் தகுதி, வயசு, பதவி என்று இல்லாமல் மதிப்புக்குரிய ஆண்ட்ரிமோனி ரவீனா அவர்கள் பெரிய டாக்டர், சைக்காட்டிஸ்ட் டாக்டர், அவர் சட்டத்துறையினுடைய சிறந்த வல்லுநர், அரசு வழக்கறிஞராக மட்டும் இருந்து மட்டுமல்லாமல் மதிப்புக்குரிய டேவிட் அவர்கள் மற்றும் சொல்லிக் கொண்டு போனால் எங்கள் உள்ளத்தில் வந்து இன்னும் 42 வயது, 48, 46 வயதும் அவர் நட்போடு இருக்கிறோம் என்றால் எந்த எதிர்பார்ப்பு இல்லாத, எந்த ஒரு லாப நஷ்டம் இல்லாமல் நட்பிலும் துன்பத்திலும் கலந்து கொண்டு எங்களை வழிநடத்தி சென்ற மதிப்புக்குரிய டேவிட் அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் ஒவ்வொரு பேரை சொல்லவிட்டால் என் உள்ளத்தில் இருக்கிறது விடிய காலம் வரைக்கும் சொல்லலாம். ஆனால் அங்கே சாப்பாடு காலியாக இருக்காது. அதனால் நீங்கள் அனைவரும் நான் சிறிய ஏற்பாடு உணவு ஏற்பாடு பண்ணேன், கலந்து கொள்ள வேண்டும். இந்த விழாவிலே சிறப்பு கொண்ட ஆதிதிராவிட ஐக்கிய சங்கம், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள், நந்தமிழனுடைய அமைப்பாளர்கள், அண்ணல் அம்பேத்கருடைய இளைஞரணிகள், சென்சி எம்ப்ளாயிஸ் யூனியன், சென்சி செஸ் ஹெவி வாட்டர் SC/ST employees union அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கூறி எனக்கு வாய்ப்பளித்த இந்த நல்லுள்ளங்களுக்கும் எனக்கு என் இயற்பெயர் வரவேற்ற அனைவருக்கும் என்னை பாராட்டி ஆதிதிராவிட சமூக சங்கத்திற்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நீங்கள் அனைவரும் இந்த உணவை உண்டு இரவு உணவு இங்கே இருந்து நீங்கள் கழிக்கலாம். அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதில் நீங்கள் கலந்து கொண்டு என்னை மகிழ்விக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பெயர்கள் விடுதலைப்பட்டிருந்தால் மன்னிக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வாழ்த்துக்கு என்னுடைய குடும்பம் வளர்ச்சியடையும் என்ற நம்பிக்கையில் என்னுடைய செயல்பட இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய்.
பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து.
<laughs>